om namasivaya, om namasivaya. பக்தர்களே வணக்கம். சிவபெருமானின் பேரருளால் 14.02.2026 சனிக்கிழமை நடைபெறும் மிகவும் சக்தி வாய்ந்த sani pradosham பற்றிய அற்புதமான மகிமைகளை இன்றைய வீடியோவில் காண்போம். சனிக்கிழமை பிளஸ் பிரதோஷ நேரம், கடன் தீர்வு, கர்ம வினை நீக்கம், சனி தோஷ நிவாரணம் அனைத்திற்கும் அருளளிக்கும் மிகப்பெரிய புண்ணிய நாள். pradosham என்பது அம்மாவாசை அல்லது பௌர்ணமி திதிக்கு முன்வரும் திரையோதசி திதியன்று சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் பின்பும் உள்ள காலமாகும். இந்த நேரத்தில் சிவபெருமான் நந்தி தேவரின் கொம்புகளுக்கிடையே நடனமாடியதாக புராணங்களில் கூறப்படுகிறது. அந்த தரிசனம் கிடைத்தால் பாவங்கள் அழியும், புண்ணியம் பெருகும். சனிக்கிழமையன்று வரும் pradosham sani pradosham என்று அழைக்கப்படுகிறது. சனீஸ்வர பகவான் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதவர். அவர் செய்வது கர்ம கணக்கு சரி செய்தல் மட்டுமே. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபட்டால் சனியின் கடுமையான பார்வை அருளாக மாறும். ஒரு காலத்தில் நவரகங்களில் உள்ள கிரகங்களுக்கிடையே அதிகாரம் பற்றிய விவாதம் எழுந்தது. அப்போது சிவபெருமான் கூறினார், என்னை வழிபடும் பக்தனுக்கு எந்த கிரகமும் தீங்கு செய்ய முடியாது. அன்று முதல் சனி பகவான் கூட பிரதோஷ நேரத்தில் சிவனை வணங்குகிறார். அதனால்தான் சனி பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்தால் எந்த தோஷமும் விலகுகிறது. இந்த நாளில் சிவனை வழிபட்டால் சனி திசை, புத்தி திசை, அஷ்டம சனி பாதிப்பு குறையும், கடன் தொல்லை தீரும், தொழில் தடைகள் நீங்கும், திருமண தாமதம் விலகும், குழந்தை பாக்கியம் கிட்டும், உடல் நோய்கள் குறையும், மன அமைதி பெருகும். குறிப்பாக நந்தி தேவரை 9 முறை சுற்றி வணங்கினால் சனி தோஷம் விலகும். இந்த நாளில் செய்ய வேண்டியவை: மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரை சிவாலயம் செல்லுதல், எள்ளு தீபம் ஏற்றுதல், நந்திக்கு எள் கலந்த அபிஷேகம், om namasivaya 108 முறை ஜபம், ஏழைகளுக்கு கருப்பு எள் தானம். சனிக்கிழமையில் வழிபாடு பிளஸ் தானம் மிகப்பெரிய புண்ணியம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் சிவலிங்கம் படம் முன் தீபம், எள்ளெண்ணெய் விளக்கு, பால் அல்லது நீர் அபிஷேகம், பிரதோஷ நேரத்தில் மௌனம். இவை செய்தாலே சிவனின் முழு அருளும் கிடைக்கும். பக்தர்களே, 14.02.2026 sani pradosham வாழ்க்கையை மாற்றும் அற்புதமான நாள். சனியின் பயம் வேண்டாம், சிவனின் சரணம் போதும். சகல பாவத்தை போக்க செய்ய வேண்டிய முக்கிய விஷயம், சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இங்கு பார்ப்போம்.
பிரதோஷ தினத்தில் நந்தி பகவானை வணங்கி சிவனை வணங்கினால் அனைத்து வகை நன்மைகளும் வந்து சேரும் என்பது முன்னோர்களின் வாக்கும். அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷ தினத்தில் நாம் சிவபெருமானை வணங்கினால் சகல பாவங்களும் நீங்கி வீட்டில் சுபிட்சம் ஏற்படும். பிரதோஷ வழிபாடு சிவ வழிபாட்டில் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அமாவாசைக்கு 3 நாட்களுக்கு முன்னும் பௌர்ணமிக்கு 3 நாட்களுக்கு முன் வரும் திரையோதசி திதி தினத்தில் பிரதோஷ நாள் வரும். இதனால் ஒவ்வொரு மாதத்திற்கு 2 பிரதோஷ தினங்கள் வருவதுண்டு. பிரதோஷ தினத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு முன்னுள்ள நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை அலங்காரங்கள் நடைபெறுவது வழக்கம். ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு அதற்குரிய தனிச்சிறப்புகள் உண்டு. அதிலும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷம் மிக விசேஷமானதாக சிவ ஆச்சாரியார்கள் குறிப்பிடுகிறார்கள். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ நிகழ்வுக்கு அதிக முக்கியத்துவமும் மகத்துவமும் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், பக்தர்களுடன் பகிருங்கள். சனி பிரதோஷ அருள் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பிரதோஷ வழிபாடு என்பது துன்பங்களைப் போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய விரதமாகும். மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் வழங்கக்கூடிய விரதமாகும். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு சிவனின் அருளால் கர்ம வினைகள் குறைந்து இறுதியில் அவர்களுக்கு முக்தி என்னும் பிறவா நிலை கிடைக்கும். பிரதோஷ விரத பலனை 2 மடங்காக தரக்கூடியது சனி பிரதோஷமாகும். 1000 சாதாரண பிரதோஷங்களுக்கு சமமானது ஒரு சனி மகா பிரதோஷம். இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் சனி பகவானின் அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். அதே சமயம் சனி பிரதோஷம் அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் என சில உள்ளன. பிரதோஷ காலம் என்பது தேவர்கள் சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்ற காலமாகும். பிரதோஷ நேரமான திரியோதசி திதி அன்று மாலை 4 முதல் 6:30 வரையிலான காலத்தில் 33 கோடி தேவர்களும் சிவன் ஆலயங்களுக்கு வந்து சிவபூஜை செய்து வழிபடுவதாக ஐதீகம். அந்த சமயத்தில் சிவன் ஆலயங்களில் இருப்பதே மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். சிவ மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்தில் நாமும் இருக்கும்போது அதன் அதிர்வலைகளால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறைந்து கிரக நிலைகளால் ஏற்படும் தீய பாதிப்புகள் குறையத் துவங்கும்.
சனி பிரதோஷமன்று அசைவம், மது போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். சனி பிரதோஷமன்று இத்தகைய உணவுகளை சாப்பிடுவதால் சனி பிரதோஷ வழிபாட்டின் பலன் நமக்கு கிடைக்காமல் போவதுடன் சனியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி போன்ற தீய எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். அதேபோல் பொய் சொல்லுவது, ஏமாற்றுவது, வன்முறையில் ஈடுபடுவது போன்ற மற்றவர்களை புண்படுத்தும் செயல்களிலும் ஈடுபடுவதால் சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகரிக்கும். வயதானவர்கள், உடல் நலிவுற்றவர்களை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அவர்களுடன் சண்டையிடுவது ஆகியவை எதிர்மறை ஆற்றங்களை ஈர்த்து நமக்கு நன்மைகள் ஏற்படுவதை தடுக்கும். இது சனியின் கோபம் நம் மீது அதிகரிக்கச் செய்யும். சனி பிரதோஷமன்று பிரதோஷ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு செய்வதை தள்ளி போடுவதோ அல்லது தவிர்க்கவோ கூடாது. பிரதோஷ பூஜைகளை தவிர்ப்பதால் சிவனை அவமதிப்பதற்கு சமமானதாகிவிடும். இதனை சனி பகவானால் பொறுத்து கொள்ள முடியாது. சிவனை அவமதிக்கும் பாவத்துடன் சனியின் கொடுமையான துன்பங்களுக்கும் நாம் ஆளாக வேண்டியிருக்கும்.
பிரதோஷ விரதத்தை வயது மற்றும் பாலின வேறுபாடின்றி அனைவரும் கடைபிடிக்கலாம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த விரதத்தை முழு பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் கடைபிடிக்கின்றனர். இந்த விரதம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை போற்றும் வகையில் கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவின் சில பகுதிகளில் சீடர்கள் இந்த நாளில் சிவனின் நடராஜ வடிவத்தை வணங்குகிறார்கள். ஸ்கந்த புராணத்தின்படி பிரதோஷ விரதத்தில் இரண்டு வெவ்வேறு முறைகள் உள்ளன. முதல் முறையில் பக்தர்கள் முழு பகலிலும் இரவும் 24 மணி நேரமும் கடுமையான விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இதில் இரவில் விழிப்புடன் இருப்பதும் அடங்கும். இரண்டாவது முறையில் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. மாலையில் சிவனை வணங்கிய பிறகு விரதம் முடிக்கப்படுகிறது. pradosham என்ற இந்திய வார்த்தைக்கு மாலையை சேர்ந்தது அல்லது தொடர்புடையது அல்லது இரவின் முதல் பகுதி என்று பொருள். இந்த புனித விரதம் சந்தியா காலத்தில், அதாவது மாலை அந்தி வேளையில் அனுசரிக்கப்படுவதால் இது பிரதோஷ விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்து புராணங்களின்படி பிரதோஷ நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் சேர்ந்து மிகுந்த மகிழ்ச்சி மற்றும் தாராள மனப்பான்மையை உணர்கிறார் என்று நம்பப்படுகிறது. எனவே சிவபெருமானை பின்பற்றுபவர்கள் தெய்வீக ஆசிர்வாதங்களை பெற இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளில் விரதமிருந்து தங்கள் தெய்வத்தை வழிபடுகிறார்கள். பிரதோஷ நாளில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்திற்கு சற்று முந்தைய நேரம், அந்தி சாயும் நேரம் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் அனைத்து பிரார்த்தனைகளும் பூஜைகளும் கடைபிடிக்கப்படுகின்றன. சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு பக்தர்கள் குளித்துவிட்டு பூஜைக்கு தயாராகிறார்கள். ஒரு ஆரம்ப பூஜை செய்யப்படுகிறது. அங்கு சிவபெருமான் பார்வதி தேவி, விநாயகர், கார்த்திக் மற்றும் நந்தியுடன் வழிபடப்படுகிறார். அதன் பிறகு சிவபெருமானை வழிபட்டு ஒரு புனித பானை அல்லது கலசத்தில் வணங்கும் ஒரு சடங்கு உள்ளது. இந்த கலசம் தர்ப புல்லில் தாமரை பூசப்பட்டு வைக்கப்பட்டு நீரில் நிரப்பப்படுகிறது.
சில இடங்களில் சிவலிங்க வழிபாடும் செய்யப்படுகிறது. பால், தயிர், நெய் போன்ற புனித பொருட்களால் சிவலிங்கத்திற்கு குளியல் செய்யப்படுகிறது. பூஜை செய்யப்பட்டு பக்தர்கள் சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகளை வைக்கின்றனர். சிலர் வழிபாட்டிற்காக சிவபெருமானின் படம் அல்லது வரைபடத்தையும் பயன்படுத்துகின்றனர். பிரதோஷ விரத நாளில் வில்வ இலைகளை வழங்குவது மிகவும் புனிதமானது என்று நம்பப்படுகிறது. இந்த சடங்கிற்கு பிறகு பக்தர்கள் பிரதோஷ விரத கதையை கேட்பார்கள் அல்லது சிவபுராணத்திலிருந்து கதைகளை படிப்பார்கள். மகாமிருத்யுஞ்சய மந்திரம் 108 முறை உச்சரிக்கப்படுகிறது. பூஜை முடிந்ததும் கலசத்திலிருந்து நீர் பருகப்பட்டு பக்தர்கள் தங்கள் நெற்றியில் புனித சாம்பலை பூசிக்கொள்கிறார்கள். பூஜைக்கு பிறகு பக்தர்கள் பெரும்பாலும் தரிசனத்திற்காக சிவன் கோவில்களுக்கு வருகிறார்கள். பிரதோஷ நாளில் ஒரு விளக்கு ஏற்றினால் கூட மிகுந்த பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த எளிய சடங்குகளை மிகுந்த நேர்மையுடனும் தூய்மையுடனும் பின்பற்றுவதன் மூலம் பக்தர்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் எளிதில் மகிழ்வித்து அவர்களின் ஆசிர்வாதங்களை பெறலாம். பிரதோஷ விரதத்தின் நன்மைகள் ஸ்கந்த புராணத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இந்த விரதத்தை கடைபிடிப்பவர் மனநிறைவு, செல்வம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார் என்று கூறப்படுகிறது. ஆன்மீக மேம்பாடு மற்றும் ஆசைகள் நிறைவேறவும் பிரதோஷ விரதம் அனுசரிக்கப்படுகிறது. பிரதோஷ விரதம் இந்து வேதங்களால் பெரிதும் பாராட்டப்பட்டு சிவபெருமானை பின்பற்றுபவர்களால் மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த மங்களகரமான நாளில் இறைவனின் ஒரு தரிசனம் கூட உங்கள் அனைத்து பாவங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு ஏராளமான ஆசிர்வாதங்களையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அளிக்கும் என்பது அனைவராலும் அறியப்பட்ட உண்மை.